ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற அருவாமனை, அருவா, கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் வீட்டிலையே எப்படி சுலபமாக சாணம் பிடிக்கிறது அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரதுனால கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சி மழுங்கி போன மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு அர்ஜென்ட்டான டைமில் வேலை பார்க்குற நேரத்தில் அது ஷார்ப்னஸ் வந்து இல்லைன்னா ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கடைகளுக்கு எடுத்துகிட்டு போய் சாணம் பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டைமில் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அருவாமனை தாங்க. இந்த அருவாமனை ரொம்ப வந்து மழுங்கி போயிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து நான் என்ன கட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் மட்டும் தாங்க கட் பண்ணுவேன். மற்ற காய்கறிகள் எல்லாமே கத்தி யூஸ் பண்ணி தான் கட் பண்ணுவேன். இது மாங்காய் கட் பண்ணுறதுக்கே ரொம்பவே சிரமமாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா உப்பு காகிதங்க. இது வந்து ஹார்ட்வேர்ஸ் கடைகளில் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டால் கூட கொடுப்பாங்க. இதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஷார்ப் பண்ணுறதுக்கு, அதாவது சாணம் பிடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த இதை சாணம் பிடிக்க போகிறோமோ அதில் உள்ள துருவெல்லாம் வந்து நம்ம எடுத்து விட்டுறணுங்க. இப்போ இந்த அருவாமனையில் வந்து நிறைய வந்து துரு இருக்குங்க. இது வந்து ரொம்ப நாளாக வந்து சாணம் பிடிக்காமையே இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதை துரு எடுக்கிறதுக்கு தான் நான் இந்த சாண்ட் பேப்பரை வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த பேப்பரில் கொஞ்சமாக வந்து நம்ம கைகளாலே கிழிச்சா கூட வந்துருங்க. இந்த பேப்பரை கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் வந்து நம்ம அருவாமனையை வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடணுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள துருவெலாம் ஈஸியாக கொட்டிடுங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ துரு வந்து கொட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாணம் பிடிக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு சாணம் பிடிக்கும்போது தான் நமக்கு சாணம் வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து பிடிக்க வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே தேய்ச்சி முடிச்சிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்த அளவுக்கு துரு வந்து ரிமூவ் ஆகிருக்கு பாருங்கள். கீழே அவ்வளோ துரு வந்து கொட்டி கிடக்கு. இப்போ இதை ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். அடுத்து இதே போல் நம்ம சாணம் பிடிக்க போகிற அருவாவையும் வந்து இதே மெத்தடில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அருவாவிலையும் வந்து நிறைய துரு வந்து இருக்குது. அதையுமே வந்து நான் சாண்ட் பேப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அருவாவில் இருக்கிற எல்லா துருவுமே வந்து ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. இதையுமே நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேஸ் ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அருவாமனையை வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கலாங்க. அதாவது நம்ம அருவாமனையில் அரியிற பக்கம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் ஹீட் பண்ணால் போதும். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதுங்க. இது கொஞ்சம் நல்லா சூடாகணுங்க. சூடுபடுத்திட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண கையோடே வந்து நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு இடிக்கிற உரல் வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். அந்த உரலை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு அதோட ஓரங்களில் நம்ம சூடுபடுத்தின பக்கத்தை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து தேய்ச்சி விடுறேன்ட்டு. இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல அருவாமனை ஷார்ப் ஆயிருங்க. இதை நம்ம சூடுபடுத்தி தேய்க்கும் போது இன்னுமே நல்லா ஷார்ப் ஆகுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேங்க. நம்ம எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஷார்ப் ஆயிடுச்சு அருவாமனை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஷார்ப்பாக இருக்குங்க. இதே போல் நம்ம அருவாவையும் வந்து அதே மெத்தடில் வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நம்ம அதில் வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஷார்ப் பண்ணும்போது நமக்கு நல்லாவே வந்து ஷார்ப்னஸ் வந்து இருக்குங்க. இது வந்து ஒரு சூப்பரான மெத்தடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் வந்து ஷார்ப்னஸ் குறையுதோ அப்போ இதே மெத்தடில் வந்து நம்ம மறுபடியும் வந்து செஞ்சுக்கலாம். அருவாமனை அருவா இது ரெண்டுத்தையும் மட்டும் இந்த மெத்தடில் வந்து ஹீட் பண்ணி சாணம் பிடிச்சிக்கோங்க. மற்றபடி கத்தி கத்திரிக்கோல்லாம் வந்து எப்படி சாணம் பிடிக்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அடுத்து கத்தி சாணம் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காகிதம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு பீஸ் வந்து கிழிச்சிட்டு இந்த மாதிரி வந்து அதோட ஷார்ப்னஸ் பகுதியில் வந்து நல்லா வச்சு தேய்ச்சி விடணுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா கத்தி வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே வந்து ஷார்ப் ஆயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் உப்பு காகிதம் வாங்கி வச்சுருக்கும் போது நமக்கு எப்போல்லாம் ஷார்ப்னஸ் வந்து குறையுதோ அப்போ வந்து நம்ம இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு யூஸ் பண்ணும்போது உடனே வந்து நம்மளுக்கு ஷார்ப்னஸ் வந்து கிடைக்குங்க. அடுத்து இதே போல் நம்ம யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சி ஈஸியாக வந்து கட் பண்ணாதுங்க. அந்த டைமில் நீங்கள் இந்த உப்பு காகிதத்தை அந்த ஷார்ப்னஸ் பகுதியில் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டோம்னா ரொம்பவே சூப்பராக வந்து ஷார்ப் ஆயிருங்க. நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம வந்து சாணம் பிடிச்சிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு ஷார்ப்னஸ் வேணும்னா இந்த மெத்தடில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அந்த டைமில் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சாணம் பிடிச்ச அருவா அருவாமனையெல்லாம் துரு பிடிக்காமல் மறுபடியும் வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதில் துரு வந்து பிடிக்காதுங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தெருவுலையே அடிக்கடி சாணம் பிடிக்கிறவங்க வராங்க வருவாங்க. நமக்கு ஈஸியாக இருக்கும் சாணம் பிடிக்கிறதுக்கு. இப்போல்லாம் வந்து வராங்களா என்னன்னே தெரியல. நம்ம வெளியே போகும்போது தான் அதை எடுத்துகிட்டு போய் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும் போது நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து போகும்போது மறக்காமல் வந்து அதை எடுத்துகிட்டு போய் சாணம் பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.